நமஸ்காரம். ஓம் மகாஷி சத்குரு அகத்திய குருவே நமக. இன்றைக்கு நம்ம காதல் என்னும் தலைப்பு கீழே அகத்தியர் வழிபாடு என்னும் நூலிலிருந்து பார்க்கலாம். மாமுனிவர் அகத்தியர் காதல் என்கிற இணைப்பில் காதலர்களுக்கு காதலை உண்டு பண்ணும் இயற்கையானது வசீகரம் கூடிய பொருளை சார்ந்திருக்கின்றது. எதற்காக எதை பற்றி ஒருவரை ஒருவர் பார்த்து மயங்குகின்றனர் என்பது அந்த சமயத்தில் அவருடைய தேவை, மனநிலை அல்லது ரசிகத்தன்மையை பொறுத்து இருக்கின்றது. தாய் தகப்பனின் அன்பு இல்லாது இருந்தால் அத்தகைய அன்பை வேறு ஒருவர் கொடுத்தால் அவர் மேல் ஒரு மதிப்பும் நம்பிக்கையும் உண்டாகின்றது. தனக்கு அன்பை கொடுத்த போது ஒரு சுகம் அல்லது சந்தோஷம் அல்லது அமைதி ஒரு அனுபவமாகின்றது. இத்தகைய சூழ்நிலையில் இந்த அனுபவத்தை அவ்வப்போது அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை மனதில் உண்டாகும் போது அத்தகைய பொருளை கொடுக்கும் ஒரு நபரை சாஸ்வதமாக கூடி வாழ வேண்டும் என்று வந்தபோது ஆழ்ந்த காதல் மணந்து கொள்ள வேண்டும் என்று காதலை முன்னே இழுத்துச் செல்கின்றது. அழகு அல்லது உடல் அமைப்பு சிலருக்கு உள்ளூர ஒரு மோகத்தை உண்டாக்குகின்றது. இதில் இப்படிப்பட்ட ஆண் தான் எனக்கு வேண்டும் என்று தன்னுள் அடக்கியிருக்கும் ஒரு உருவத்தை அமைந்த ஒருவரை பார்த்தபோது அவரை அடைய வேண்டும் என்றும் உடல் உறவு கொள்ள வேண்டும் என்றும் இத்தகைய தூண்டுதலினால் மணக்க நேரிடுகின்றது. இதில் காதல் என்பது கீழ்மட்டத்தில் படிப்பு, தொழில் அல்லது மேற்பட்ட புத்தி இவையும் தான் வெகு முக்கியம் என்று தெரிந்தவருக்கு அப்படிப்பட்ட நபருடன் வெகு சமயம் வேலை செய்யும் வாய்ப்புகளும் ஒரு விஷயமாக விளையாடலில் கலந்து பேசும் வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் இத்தகைய இருவரும் முதலில் மதிப்பு என்கிற நிலையில் இருந்து சிநேகிதர்கள் என்கிற நிலைக்கு மாறி பிரிய மனம் இல்லாமல் ஒன்று சேரும் நிலையை தாமே மற்றொருவரை வாழ்க்கை துணைவனாகவோ துணைவியாகவோ தேர்ந்தெடுத்து கொள்கின்றனர். இதில் காதல் என்பது குறைவு. ஒருவருக்கு ஒருவர் உதவியில் ஈடுபடுவது முக்கியமானது. நிறைய படித்தவர்களும் பெரிய பணியில் இருப்பவர்களும் இப்படிப்பட்ட உறவினை அடைய வாய்ப்புகள் அதிகம். அதாவது நம்ம காதல்னு ஒன்று ரெண்டு பேரும் விரும்பிக்கிறத நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இவங்க சொல்கிற ஒவ்வொரு அர்த்தங்களும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஆமாம் இப்படி கூட இருக்கலாம், நம்ம ஒரு வேளை இது தப்புனா திருத்திக்கலாம்ல, அதுக்கு இது கண்டிப்பாக உதவும். அதுக்காக இன்னும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு வேலையாட்கள் வந்து, அதாவது இப்போ ஒரு ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குறீங்க, அப்போ வந்து ஒருவர் ஒருவர் பேசிக்கிறதுக்கு ஒரு ஹையர் அஃபிஷியல் எனக்கு நமக்கு மேலே ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே நம்மளுக்கு அன்பு ஏற்படுது இல்லைன்னா காதல் ஏற்படுது அப்படின்னா அதன் மூலமாக கல்யாணம் வரைக்கும் அது போகுது அந்த ரிலேஷன்ஷிப். அதில் வந்து காதல் என்பது குறைவாக இருக்குது. எப்போ இது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதில் காதல் என்பது கீழ்மட்டத்தில் படிப்பு, தொழில் அல்லது மேற்பட்ட புத்தி இவையும் தான் வெகு முக்கியம் என்று தெரிந்தவருக்கு. அதாவது ஒரு சில பேர் வந்து நல்லா படிச்சிருக்கணும், நல்லா தொழிலில் இருக்கணும், அப்புறம் தான் நான் காதலிப்பேன் அப்படின்னு அவங்கள தான் நான் காதலிப்பேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நம்மளே யோசிச்சிருப்போம், அப்படி படிச்சிருக்கணும், இவ்வளோ தொழிலில் இருக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். இவங்கள கல்யாணம் பண்ணுறதுன்றதோட நான் வந்து அவங்கள வந்து நம்ம காதல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நினைக்கும் போது அங்கே வந்து அன்பு வந்து இல்லைன்னா காதல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. லைக் நம்மளுக்கு ஏதோ ஒரு வேண்டி இருக்குது, அதுக்காக ஒரு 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 திசையில் போகிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இங்கே சொன்னாங்க, காதல் என்பது இதில் குறைவு, ஒருவருக்கு ஒருவர் உதவியில் ஈடுபடுவது முக்கியம். நிறைய படித்தவர்களும் பெரிய பணியில் இருப்பவர்களும் இப்படிப்பட்ட உறவினை அடைய வாய்ப்புகள் அதிகம். அதுக்கான ப்ராபபிலிட்டியும் சொல்லிட்டாங்க. எங்கள் மேல் மட்டத்தில் படிச்சிருப்பாங்க, வச்சுருப்பாங்க, அவங்க வந்து காதல் வசப்பட்டாங்கன்னா அவங்க ஆஃபீஸில் இருக்கிற ஹையர் அஃபிஷியலோ இல்லை வேறு ஆஃபீஸில் யாரோ ஹையர் அப்படி கூட இருக்கலாம் தான் சொல்கிறாங்க. ஐ மீன் அப்படி இருந்ததுன்னா அங்கே வந்து காதல் வந்து கம்மியாக இருக்குது. அதுக்காண்டி ஹையரில் இருக்கிறவங்க ஒரு வெறும் தோற்றத்தை மட்டும் பார்க்காம நல்ல மனசாக இருக்கிற பொண்ணையும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அதுவும் இருக்க தான் செய்யுது. இங்கே சொல்கிறாங்க, ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. கலை ஆர்வம் கொண்டவர்களுக்கு இதற்கு சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் இருப்பவர்களுக்கும் இதை ரசிக்கும் நபர்களிடம் இருந்து ஒரு உறவு ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. அடுத்த கேட்டகரி சொல்கிறாங்க, அதாவது கலையில் இருப்பாங்கள்ல, கலைத்துறையில் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். தன்னை போல் ரசிக்கிற ஒரு பொண்ணோ பெண் ஆணையோ பார்த்துருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த நபரை. அப்போ இந்த மாதிரி இந்த டைப்பில் வர்றவங்க இவங்களும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக நடனமாடும் பெண்ணை பார்த்த கலை உணர்ச்சி இருக்கும் கலை ரசிகன் அவளை என்றென்றும் தனக்காக நடனமாட வேண்டும், அதை பார்த்து ரசித்து மயங்க வேண்டும் என்னும் ஒரு உணர்வில் சிக்கி காதலில் கட்டுண்டு மணமாகும் வாய்ப்பை தேடுகின்றான். இப்படி பலவிதமான இயற்கையான ஒரு காந்த சக்தியின் இணைப்பினால் மணமான காதலர்கள் திருமணமான பின்பும் சுகமாக இருக்கின்றனரா என்பது விவாதத்திற்கு உரியது. இதை சற்று பார்க்கலாம். நாம் முன்னமே அறிவித்தபடி மன வாழ்க்கையில் சுகம் கிடைக்க வேண்டும் என்றால் அதில் மூன்று முக்கியமான விஷயங்கள் ஒற்றுமை காண வேண்டும். அதாவது உடல் பற்று, மனதின் நிலை, அன்பின் இருப்பிடம். இதில் ஒவ்வொருவருக்கும் வேற்று மனப்பான்மை இருந்து வருகின்றது.
மூன்றில் ஏதாவது ஒன்றை அதிகமாக மதிப்பிடுகின்றனர். இப்படி இருக்க காதலர்கள் இருவரும் தமக்கு வெகு பிடித்தமான ஏதோ ஒரு குணத்தை இன்னொருவரிடம் பார்த்து அதில் மோகம் கொண்டு அதை எப்பொழுதும் தனக்கே வேண்டும் என்னும் பிடியினால் பிணைந்து கொண்டு வாழ்க்கை நடத்தும் பொழுது இயற்கையான வேறு சில பொருட்களையும் ஒருவருக்கு கேட்டபடி கொடுக்க முடிகின்றதா என்பதை பொறுத்துதான் காதல் மனதில் நிம்மதி நீடிக்கின்றதா அல்லது இரண்டாக வேறுபடுகின்றதா என்பது ஆகும். இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அதாவது இதுக்கு முன்னாடி, அதாவது திருமணம் அப்படின்னு முதல்ல தலைப்பை எடுக்கும் போதே ஒரு நீங்கள் வந்து பையன் பார்க்குறீங்கன்னா பொண்ணு பார்க்குறீங்கன்னா அதுக்கு சில விதிமுறைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. விதிமுறைகள்னு சொல்கிறதோட இந்தந்த விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சில அறிவுரைகள் கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து உடல், அப்புறம் அவங்க அவங்களோட மனநிலை, அப்புறம் அதுக்கப்புறம் தான் மணம் செய்கிறதுக்கு தேர்வு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை தான் இங்கேயும் சொல்கிறாங்க. இதில் உடல், மனம், அதுக்கப்புறம் அன்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ இருக்கிறதுல ஏதாவது ஒன்று தான் வந்து ரொம்ப அதிகமாக வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. இப்படி இருக்கிறவங்க தான் எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதே விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுல தான் காதல் வந்து பிணைஞ்சிருக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வாழ்க்கை என்பது ஏதோ ஒரே ஒரு ஆதாரத்தின் மேல் குணத்தின் மேல் நிற்கும் பொருள் அல்ல. எப்படி சாதத்தை உண்ணும்போது அதனுடன் காய்கறிகளையும் சுவையூட்டும் சில பொருட்களையும் சேர்த்து உண்கின்றோமோ அதுபோல் சாப்பிடும் ஏதோ ஒரு பொருளை என்றென்றும் சுவைத்து கொண்டு இருக்க முடியாது. அதன் ஒன்றிலே திருப்தி காண முடியாது. ஒருபோது இத்தகைய வேறு பொருட்கள் இல்லாவிட்டால் தான் எதை அதிகமாக நேசித்து விரும்பி அதற்காக மணம் புரிந்தாலும் அது ஒன்றே போதும், மற்ற பொருட்கள் அவ்வளவு அவசியமில்லை என்று தன்னை சரி செய்து கொள்கின்றானோ அல்லது விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை தன்னுள் வெளிப்படுத்துகின்றானோ அப்படிப்பட்டவன் காதலில் அமைதியாக சுகம் பெற வாய்ப்புகள் அதிகம். அதாவது என்ன சொல்கிறாங்க, நம்ம ஒன்று எதிர்பார்த்து இது பண்ணியிருப்போம், ஆனால் அது மட்டுமே நடக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ சாப்பிட்றதுலையுமே வெறும் சாதத்தை மட்டும் சாப்பிடுமா? இல்லை, காய்கறி, அதுக்கு கூட வந்து உப்பு இருக்கும், உரப்பு இருக்கும், துவர்ப்புலாம் இருக்கும், எல்லாம் சேர்த்து தான் நான் இது பண்ணுறோம். அப்போனா தான் நம்ம சாப்பிட்டது போல் திருப்தி. அதே மாதிரி தான் நான் இதை மட்டும் சாப்பிட்டுட்ருக்கேன், எனக்கு வந்து இனிப்பு மட்டும் பிடிக்கும், இனிப்பு மட்டும் சாப்பிட்றேன், கசப்பே பிடிக்காது, கசப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உடம்புக்கு அது தேவை தானே. அப்படி இருந்தாலுமே இப்போ ஸ்வீட்டே உங்களுக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வீட் மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்கீங்கன்னா அதை தான் சொல்கிறாங்க, இங்கே ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு பொருளை என்றென்றும் சுவைத்து கொண்டு இருக்க முடியாது, அதன் ஒன்றிலே திருப்தி காணவும் முடியாது. நான் இதை மட்டும் சாப்பிட்டுட்ருக்கேன், எனக்கு இது போதும் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியாது. அதனால ஆனால் சில பேர் ஒருபோது இத்தகைய வேறு பொருட்கள் இல்லாவிட்டாலும், இப்போ ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இப்போ அவங்களோட உண்மையான நல்ல குணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வசதி இல்லை, இல்லைனா ஒழுங்காக அவங்களால என்ன சொல்கிறது, அவங்க வேலைக்கு போகலை அப்படின்னாலும் வச்சுக்கோங்க, ஆனால் அவங்களால திருப்தி காண முடியும் அதில். இப்போ ஒரு பொண்ணை வந்து நல்ல மனசோடு இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் வந்து செய்ய முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க. செய்ய முடியாதுன்னா சில விஷயங்கள் லைக் வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் அவங்க வீட்டில் வசதி இல்லாமல் இருக்கலாம். இல்லைனா இப்போ பையன் கேஸில் எடுத்துக்கோங்களேன், அந்த பையன் அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு வேலை பார்க்குறாங்க, பையனுக்கு வந்து வேலை கம்மி பட் அவன் வசதி இல்லை அப்படின்னாலும் அந்த பொண்ணுக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லைனா அந்த பொண்ணுக்கு பையனுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா இங்கே வந்து அவங்களுக்கு இது மாதிரி நேசித்து விரும்பி அதற்காக மனம் புரிந்தாலும் அது ஒன்றே போதும், மற்ற பொருட்கள் அவ்வளவு அவசியமில்லை என்று தன்னை சரி செய்து கொள்கின்றானோ அல்லது விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அவனுக்கு வந்துருச்சு அப்படின்னா அங்கே காதல் வந்து ஒரு அமைதியான சுகம் பெற வாய்ப்புகள் அதிகம்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற காதலில் நிம்மதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அது இது அப்படின்னு சொல்லி குத்தம் கண்டுபிடிக்காம அப்படியே ஏற்றுக்கிறது. நான் இவ்வளோ இது இந்த பையனை நான் இப்படி இதுக்காக தான் நான் கல்யாணம் லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணியிருக்கேன், மித்த இது இல்லைன்னா என்ன, நான் அந்த மாதிரி விட்டு கொடுக்குறதோ, நான் தான் வேலைக்கு போகிறேன்ல நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு நடந்துக்கிறதோ அங்கே வந்து ரொம்ப ரொம்ப அமைதி நிலவும்னு சொல்கிறாங்க அந்த மன வாழ்க்கையில். இதெல்லாம் காதல் எப்படி உண்டாகின்றது, இதை உண்டாக்கும் பொருள் என்ன? காதலர்கள் மனம் புரிந்து வாழ்க்கை நடத்தும் போது வேறு சில பொருட்களும் தேவைப்படுகின்றது. இத்தகைய தேவைகள் கிடையாது இருந்திருந்தால் அதை எப்படி விட்டு கொடுக்க முடிகின்றதோ என்பதில்தான் காதல் மன வாழ்க்கை சரியா தவறா அல்லது பொருத்தமா என்பதை ஒட்டி இருக்கின்றது. இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, காதல் மன வாழ்க்கையில் உதவும் அல்லது எதிர்ப்பு தரும் சக்தியின் விளைவுகள் என்ன அப்படின்னு. அப்போ அதுக்கு அகத்தியர் சொல்கிறாங்க, இது ஒரு நல்ல கேள்வியாகும். பெற்றோர்களின் விருப்பத்திற்கு மாறாக அல்லது இவர்களுக்கு தெரியாமலேயே காதல் மன வாழ்க்கையில் கூடிக்கொண்டு வாழ்க்கையை நடத்தும் போது சிலருக்கு சில விதமான தொந்தரவுகள் ஏற்படுகின்றன. தாய் தந்தைகளுக்கு விருப்பம் இல்லாது இருந்தால் அவர்களுக்கு விருப்பம் கூடி வரும் வரை இவர்கள் தன் பெற்றோர்களின் உதவி இல்லாமல் வாழ்க்கையை நடத்தும் மன உறுதியும் நிதியின் பற்றாக்குறையும் எதிர்த்து தாம் படும் கஷ்டத்திலும் சந்தோஷமாக இருக்க தம்மை உருவாக்கி கொண்டால் அத்தகைய உறுதி மனப்பான்மை அவர்களை நல்வாழ்க்கையில் அமர்த்தி விடுகின்றது. இருந்தாலும் இவர்கள் மனதில் தம்மை பெற்ற தாய் தந்தையரை எளிதில் மறக்க முடியாது. இத்தகைய வேதனை அவர்களுக்கு இருக்கும் அளவு தாய் தந்தையருக்கும் இருக்க நேருகின்றது. இதை மறந்து விட்டு கொடுத்து சில காலத்திற்கு அப்பால் ஒன்றாய் இணைய விட்டாலும் அங்கு காதல் மன வாழ்க்கையில் பூரண சுகத்தை அனுபவிக்கலாம். சில சமயம் தாய் தந்தையரை மன்னித்து மக்களிடம் அன்பு கொண்டு அவர்களை ஆதரிக்கும் போது வேறு சில உறவினர்கள் அல்லது உடன் பிறந்தவர்கள் இவர்கள் தூண்டுதலினால் பிரிவுகள் ஏற்படக்கூடும். இத்தகைய சமயங்களில் மணமக்கள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் இருந்தால் அவர்கள் எதிரிகளை மோதும், அதாவது எதிர்க்கும் சக்தியை பெறுகின்றனர். காதல் மன வாழ்க்கையில் குறுக்கிடும் இன்னொரு விஷயம் என்ன என்றால் அது தான் பிறந்த குலம், கோத்திரம் அல்லது மதம் இவைகளை பொறுத்தது. இப்படி இருக்கையில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு மதத்தை இன்னொருவர் தூண்டாமல் அவரவர்கள் செய்யும் பூஜை, ஜபம் இப்படிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருந்தால் அவர்கள் சந்தோஷத்தை அடைகின்றனர். சுருக்கமாக சொன்னால் காதலில் உருவாகிய மன வாழ்க்கை அநேகமான சூழ்நிலைகளை தாங்க வேண்டியிருக்கின்றது. அவர்களுக்கு இருக்கும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, தன்னம்பிக்கை, உறுதி இவைகளினால் எதிர்ப்புகளை தைரியமாக சமாளிக்க நேர்கின்றது. அதாவது இப்போ காதல் மன வாழ்க்கையில் என்னென்ன எதிர்ப்புகளை அவங்க சந்திக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை அவங்க வந்து பேரண்ட்ஸ் சப்போர்ட்டே இல்லை அப்படின்னாலும் அவங்களால அந்த கஷ்டமான சூழ்நிலையை ரெண்டு பேரும் கை கோர்த்து திடமாக கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை அவங்க அப்பா அம்மா மனம் திரும்பி தன் பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டாலும் உறவினர்கள் தூண்டுதலினால், அதாவது அவங்க உறவினரை தூண்டாமல் இருக்கணும். ஒரு வேளை தூண்டினாலும் இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போடாமல் பிரியாமல் இருக்க அவங்களோட அன்பு வந்து இருக்கணும். நல்லா அதிகமாக இருந்திருந்தால் அவங்களால அந்த சூழ்ச்சிகளை தவிர்க்க முடியும், எதிர்கொள்ள முடிகிற சக்தி அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அவங்களோட குலம், கோத்திரம், மதம் அவங்களும் இந்த மாதிரி விஷயங்களும் வந்து காதல் மன வாழ்க்கையில் சில மனக்கசப்புகளை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, நீங்கள் வந்து உங்களுக்கு இது பிடிக்குமா, சரி நீங்கள் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்குறதும், தலையிடாமல் மாக் பண்ணாமல் அவங்கவுங்கள இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன் அவங்களுக்கு கொடுக்கறது தான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அப்படின்னு சொல்லி அப்படின்ற தலைப்பு கீழே இன்னும் விவரமாக சொல்லியிருக்காங்க. அதை நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு என்னென்னா நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு கீழே அடுத்து விவாகரத்தை அதை பற்றியும் விவரிக்கலாம் என்ன சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மன வாழ்க்கை சில பேருக்கு ஏன் அமையலை அப்படின்ற கேள்வி Gajaraja swamigal கேட்டிருக்காங்க. அதற்கான விரிவான அறிவுரைகளையும் ஐயன் அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். ஓ, இதனால தான் நம்மளுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலையா, இதனால தப்பு, இந்த மாதிரி தப்புகளை வந்து எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு நல்ல குரு தேவையில்ல. நான் அப்படி தான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு மதமாக ரிலீஜியனாக அப்படின்றதுக்கு தாண்டி ஒரு பொதுவான ஒரு அறிவுரையாக எல்லோரும் எடுத்துக்கணும்னு நான் விரும்புகிறேன். எந்த மதத்தினாலும் சரி, எந்த ரிலீஜனாக இருக்கட்டும், குலமாக இருக்கலாம், ஆனால் எல்லோரும் மனுஷங்க தானே. இங்கே ஆண் பெண் அப்படின்ற விஷயங்கள் தவிர்த்து எல்லோரும் மனுஷங்க, கடவுள் கீழே எல்லோரும் சமம். இந்த அகத்தியர் வழிபாடும் என்ற நூலும் எல்லாருக்கும் போய் சேரணும்னு நான் விரும்புகிறேன். நமஸ்காரம்.